சகோதரரே கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை குறித்து காலத்தில் நடந்த பல நிகழ்வுகள் தான் இன்று நிகழ்காலத்தில் பலரை கவலையோடு எதிர்காலத்தை நோக்கி நகர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது கடந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்திருக்கலாம் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் மரணத்தால் பிரிந்திருக்கலாம் எத்தனையோ உறவுகள் நாம் விரும்பி கைகூடாமல் இருக்கலாம் நோயால் செல்வ இழப்புகளால் சோதிக்கப்பட்டிருக்கலாம் இன்னும் எத்தனையோ சோதனைகள் இருளால் கடந்த காலம் முழுக்க சோதிக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் ஒன்றை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தில் நடந்த எந்த நிகழ்வும் எதிர்காலத்தில் நடக்க இருப்பவற்றை பாதித்து விடாது மீண்டும் சொல்கிறேன் இறைவன் எதிர்காலத்தில் வைத்திருக்கின்ற பொக்கிஷங்களை பெறுவதற்கு கடந்த காலத்தில் நடந்த எதுவும் தடையாக அமைந்து விடாது இறைவன் அமைத்த இந்த வாழ்வியல் நேர்கூட்டில் இறைவன் மேலும் கீழும் அமைத்த இந்த வாழ்வியல் முறையில் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து முடியும் முறை எதுவெல்லாம் நடக்கும் என்று இறைவன் நிர்ணயித்திருக்கின்றானோ அதுவெல்லாம் நாம் விரும்பா விரும்பாமல் இருந்தாலும் நகராமல் இருந்தாலும் கவலையால் நாம் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் நடக்கத்தான் போகிறது